வீட்டில் இருக்கக்கூடாத பொருட்கள். வீட்டில் உள்ள அறைகளை இருள் நிறைந்ததாக வைத்திருக்கக்கூடாது. மாய மந்திரம் செய்பவர்களை நம் வீட்டுக்குள் அனுமதிக்கக்கூடாது. கிரகப்பிரவேசம் நாளன்று ராஜநிலை அதாவது தலைவாசலில் ஆணி அடிப்பதை முடிந்த அளவு தவிர்ப்பது நல்லது. பூஜை அறையில் தெய்வ படத்திற்கு அருகில் முன்னோர்கள் படங்களை வைக்கக்கூடாது. அழகிற்காக ஓவியங்களை வரைபடங்களாக வரைந்து வைத்திருப்பார்கள். அதில் நிச்சயமாக பாம்பு, ஆந்தை, வவ்வால், பன்றி, கழுகு போன்ற ஓவியங்கள் இருக்கவே கூடாது. காகிதப் பூக்கள், காகித செடிகள் இவைகளை வீட்டில் வைப்பதை தவிர்க்கவும். வீட்டில் காய்ந்த செடிகள் இருந்தால் வீட்டில் எதிர்மறை ஆற்றலை உருவாக்கும். வீட்டில் இருக்கக்கூடாத பொருட்கள். வீட்டில் உள்ள அறைகளை இருள் நிறைந்ததாக வைத்திருக்கக்கூடாது. மாய மந்திரம் செய்பவர்களை நம் வீட்டுக்குள் அனுமதிக்கக்கூடாது. கிரகப்பிரவேசம் நாளன்று ராஜநிலை அதாவது தலைவாசலில் ஆணி அடிப்பதை முடிந்த அளவு தவிர்ப்பது நல்லது. பூஜை அறையில் தெய்வ படத்திற்கு அருகில் முன்னோர்கள் படங்களை வைக்கக்கூடாது. அழகிற்காக ஓவியங்களை வரைபடங்களாக வரைந்து வைத்திருப்பார்கள். அதில் நிச்சயமாக பாம்பு, ஆந்தை, வவ்வால், பன்றி, கழுகு போன்ற ஓவியங்கள் இருக்கவே கூடாது. காகிதப் பூக்கள், காகித செடிகள் இவைகளை வீட்டில் வைப்பதை தவிர்க்கவும். வீட்டில் காய்ந்த செடிகள் இருந்தால் வீட்டில் எதிர்மறை ஆற்றலை உருவாக்கும்.